Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழத்தை வச்சு ஒரு இனிப்பு போண்டா தாங்க செய்ய போகிறோம். சில சமயங்களில் வந்து வாழைப்பழம் வந்து தோல் கருத்து போயிட்டு கொஞ்சம் வேஸ்ட்டான மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளே வந்து பழம் நல்லா தாங்க இருக்கும். அது மாதிரி ரொம்ப பழுத்த வாழைப்பழத்தை வச்சு இந்த போண்டா ரெசிபி வந்து ரொம்ப பத்தே நிமிஷத்தில் ஈஸியாகவும் நல்லா டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாகவும் பண்ணிடலாங்க. பாருங்க, கட் பண்ணி பார்க்க உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இதை எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு தோலை வந்து உரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மேலே மட்டும் தாங்க தோல் வந்து கருப்பாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பழம் வந்து சூப்பராகவே இருக்குங்க. இன்றைக்கி நான் ஒரு ஆறு பழம் எடுத்துருக்கேங்க. இந்த பழத்தை வந்து குட்டி குட்டியாக மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ண வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாங்க. கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு, இது வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க இந்த கோதுமை மாவு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு வெல்லம். ஆல்ரெடி வாழைப்பழத்தில் வந்து இனிப்பு இருக்குங்க, அதனால் வந்து இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இது போல் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச அந்த விழுதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அரைச்ச இந்த வாழைப்பழ விழுதோடு இன்னும் சில பொருட்களை வந்து சேர்த்துக்கலாங்க. பிஞ்சளவுக்கு வந்து உப்பு, பிஞ்சளவுக்கு வந்து பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக இருக்குங்க போண்டா. இப்போ இந்த போண்டா சேர்த்துக்கான மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடான பிறகு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ சட்னி கரண்டியை யூஸ் பண்ணி போண்டாவாக குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்கலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி போட்டுக்கலாங்க. போண்டா சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இல்லைனாக்கா வெல்லம் சேர்த்ததுனால மேலே மட்டும் சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிடுங்க, உள்ளே வந்து வேகாமல் இருக்குங்க. அதனால் போண்டா சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லாவே கலர் வந்து மாறிட்டுருக்கு. இது மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டுங்க. ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட நம்ம போண்டாவாக போட்டுக்கலாங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம போண்டாவாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. வாழைப்பழத்தை வச்சு பண்ணுற போண்டா வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஏன்னா கோதுமை மாவு வெல்லம்லாம் சேர்த்துறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் அதிகமாக ரைப்பான வாழைப்பழத்தை வந்து தூக்கி போடாமல் இதே போல் ஸ்வீட் போண்டாவாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பத்து நிமிஷம் இருந்தாலே போதுங்க, இந்த இனிப்பு போண்டா வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.